அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். அல்லாஹு தஆலா முதல் மனிதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து, அவருக்கு துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து இருவருக்கும் திருமணமும் செய்து வைக்கிறார். ஆரம்பத்தில் அல்லாஹு தஆலா இந்த இருவருக்கும் சுவர்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். ஷைத்தானுடைய சூழ்ச்சியினால் அல்லாஹு தஆலாவின் கட்டளைக்கு மாறு செய்துவிட்ட இந்த இருவரையும் அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தை விட்டு வெளியேற்றி பூமிக்கு அனுப்பி வைக்கிறார். பூமியுடைய வேறு வேறு திசைகளில் போடப்பட்ட இந்த இருவரும் தங்களுடைய தவறை உணர்ந்து அல்லாஹு தஆலாவிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டு இறங்கினார்கள். அந்த இருவரும் செய்த தவறுகளை மன்னித்துவிட்ட அல்லாஹு தஆலா பல வருடங்களுக்கு பின்னால் அரஃபா மைதானத்திலே இருவரையும் ஒன்று சேர்த்து வைத்தார். இறைவனுக்கு நன்றி தெரிவித்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இந்த உலகிலே இறைவனுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார்கள். மனித படைப்பிலே முதலாவது நபராக படைத்த அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாகவும் ஆக்கி கண்ணியப்படுத்தினார். அல்லாஹு தஆலாவின் கட்டளைப்படி பூமியிலே வாழ ஆரம்பித்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விவசாயம் செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடாத்தி கொண்டிருந்தார்கள். மனித குலத்திலே யாருமே இல்லாமல் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இருவருக்கும் சில வருடங்களுக்கு பின்னால் அல்லாஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவது பிரசவத்தில் இரண்டு குழந்தைகளையும் இன்னும் சில காலத்தில் இரண்டாவது பிரசவத்தில் இரண்டு குழந்தைகளையும் பெற்றெடுக்கிறார்கள். முதலாவது பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளில் ஒன்று ஆணாகவும் மற்றது பெண்ணாகவும், இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளில் ஒன்று ஆணாகவும் மற்றது பெண்ணாகவும் இருந்தது. முதலாவது பிரசவத்தில் பிறந்த ஆண் குழந்தைக்கு காபில் என்றும் இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த ஆண் குழந்தைக்கு ஹாபில் என்றும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெயர் சூட்டுகிறார்கள். முதலாவது மகனான காபிலுடன் பிறந்த பெண் குழந்தை அழகான பெண்ணாகவும், இரண்டாவது மகனான ஹாபிலுடன் பிறந்த பெண் குழந்தை அழகிலே சற்று குறைவான பெண்ணாகவும் இருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த நான்கு குழந்தைகளும் வளர்ந்து வாலிபத்தை அடைகிறார்கள். முதலாவது மகன் காபில் தனது தொழிலாக விவசாயம் செய்கிறார். இரண்டாவது மகன் ஹாபில் கால்நடைகளை வளர்க்கிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த மகன்களுக்கு திருமண வயது வந்தவுடன் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த குடும்பத்தாருக்குள் திருமணம் செய்ய வேண்டிய சட்ட முறைகளை சொல்லிக் கொடுக்கிறார். உலகிலே வேறு எந்த பெண்களும் இல்லாத அந்த காலகட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகளான அந்த நான்கு நபர்களுக்கும் உண்டான ஒரு சட்டத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தார்.
அதன்படி ஒரே பிரசவத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள முடியாது. முதலாவது பிரசவத்தில் பிறந்த ஆண் இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த பெண்ணையும், இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த ஆண் முதலாவது பிரசவத்தில் பிறந்த பெண்ணையும் திருமணம் முடிப்பதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஷரீஅத் சட்டமாகவும் இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இரண்டு மகன்மாரையும் அழைக்கிறார்கள். முதலாவது மகன் காபிலிடத்தில் இரண்டாவது மகனுடன் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யுமாறும், இரண்டாவது மகன் ஹாபிலிடத்தில் முதலாவது மகனுடன் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யுமாறும் கட்டளையிடுகிறார்கள். முதலாவது மகன் காபில் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். காரணம், தன்னுடன் பிறந்திருக்கும் பெண்தான் மிகவும் அழகானவள். தன்னுடைய சகோதரன் ஹாபிலுடன் பிறந்திருக்கும் பெண் அழகிலே குறைவானவள். இதனால் என்னுடன் பிறந்திருக்கும் பெண்ணையே எனக்கு திருமணம் முடித்து தாருங்கள் என ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் வாதாடுகிறார். தன்னுடைய சகோதரன் ஹாபிலுடனும் அடிக்கடி சண்டையிடவும் ஆரம்பிக்கிறார். திருமண விடயத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த அந்த இருவருக்கும் மத்தியிலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். நீங்கள் இருவரும் உங்களால் முடியுமான குர்பானியை அல்லாஹு தஆலாவிற்கு முன்னால் எடுத்து வையுங்கள். உங்களில் யாருடைய குர்பானியை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறானோ அவரே அந்த அழகிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளட்டும். இந்த தீர்ப்பை அந்த இருவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். முதலாவது மகனான காபில் தன்னுடைய விவசாயத்தில் விளைந்த மட்டமான அழுகிய காய்கறிகளை தன்னுடைய குர்பானியாக எடுத்து வந்து வைக்கிறார். இரண்டாவது மகனான ஹாபில் தன்னிடத்தில் இருக்கும் கால்நடைகளில் மிகச்சிறந்த ஆட்டை தெரிவு செய்து அதனை தன்னுடைய குர்பானியாக எடுத்து வந்து வைக்கிறார். அந்த காலகட்டத்தில் யாருடைய குர்பானி கபூல் செய்யப்படுகிறதோ அந்த குர்பானியை நோக்கி அல்லாஹு தஆலா நெருப்பொன்றை அனுப்பி வைப்பார். அந்த நெருப்பு கபூல் செய்யப்பட்ட குர்பானியை கரித்து விட்டு சென்றுவிடும். இந்த முறை அல்லாஹு தஆலாவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அந்த நெருப்பு இரண்டாவது மகன் ஹாபிலுடைய ஆட்டையே கரித்து விட்டு செல்கிறது. இதனால் அந்த அழகிய பெண்ணை இரண்டாவது மகன் ஹாபில் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற தீர்ப்பும் வழங்கப்படுகிறது. இந்த தோல்வியை காபிலினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பெண் மீது கொண்ட மோகத்தினால் தன் சகோதரன் மீது அளவு கடந்த வெறுப்பையும் நிதானமிழந்த கோபத்தையும் காட்ட ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்தில் ஹாபிலை கொலை செய்து விடுவேன் எனவும் மிரட்டுகிறார். ஆனால் இரண்டாவது மகன் ஹாபிலோ பொறுமையுடனும் நிதானத்துடனும் நல்லடியாராக நடந்து கொள்கிறார்.
لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين.
ஒரு நாள் தன்னுடைய சகோதரன் ஹாபில் தனிமையில் இருப்பதை பார்க்கிறார். இந்த ஹாபில் உயிரோடு இருக்கும் வரை அந்த அழகிய பெண்ணை அடையவே முடியாது என்ற கட்டத்தில் கல்லால் அடித்து காபில் ஹாபிலை கொலை செய்து விடுகிறார். தன்னால் கல்லால் அடிக்கப்பட்ட சகோதரர் அசைவற்று மரணித்து கிடப்பதை பார்த்த பிறகுதான் காபில் நிதானமடைகிறார். தான் செய்துவிட்ட கொடூரத்தின் விபரீதத்தை எண்ணி அஞ்சி நடுங்குகிறார். அசைவற்று கிடக்கும் அந்த உடலை என்ன செய்வதென்று தெரியாமல் தடமாறுகிறார். மரணித்த ஹாபிலுடைய உடலை தூக்கிக் கொண்டு ஊர் ஊராக சுற்றி வருகிறார்.
فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري كيف يواري سوءة أخيه. قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين.
அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தஆலா அவனுக்கு முன்னால் இரண்டு காகங்களை அனுப்பி வைக்கிறார். அந்த காகங்கள் இரண்டுமே சண்டையிட்டு ஒன்று மற்றதை கொன்று விடுகிறது. இறந்து கிடக்கும் அந்த காகத்துடைய உடலை மற்ற காகம் மண்ணை தோண்டி புதைக்கிறது. இதனை பார்த்து கொண்டிருந்த காபில் இந்த காகத்துடைய அறிவு கூட தனக்கு இல்லையே என கை சேதப்படுகிறார். அதன் பிறகு ஹாபிலுடைய உடலை மண்ணை தோண்டி புதைக்கிறார். இதுதான் உலகிலே செய்யப்பட்ட முதலாவது கொலை.
أعوذ بالله من الشيطان الرجيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر. قال لأقتلنك. قال إنما يتقبل الله قال إنما يتقبل الله من المتقين. لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين. إني أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين.